திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நாற்பத்து மூன்று, உற்பத்தி காண்டம் சுரம் புகு படலம். kandhapuranam உற்பத்தி காண்டத்தில் இருபத்து ஐந்தாவது படலமாக சுரம்புகு படலம் அமைந்திருக்கின்றது. முருகப்பெருமான் திருவாரூருக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்த பின் பாலைவன மார்க்கமாக செல்கின்றார். அந்த பாலைவனம் அவர் வரும் பொழுது பூஞ்சோலைகளாக மாறியது. திருப்பரங்குன்றத்தில் இருந்த பராசர முனிவர்களின் குமாரர்கள் ஆறு பேரும் முருகப்பெருமானின் வருகையை ஞானத்தால் உணர்ந்து எதிர்கொண்டு வந்து வணங்கினர். அந்த சமயத்தில் இந்திரன் பராசர முனிவர்களின் குமாரர்களின் வரலாற்றை எடுத்துச் சொல்ல முருகப்பெருமான் அதனை கேட்டு அருள் செய்து அவர்களை உடன் அழைத்து கொண்டு செல்கின்ற வரலாறு சுரம்புகு படலத்தில் பேசப்படுகின்றது. புற்றின் மீது இடம் கொண்டு அருளுகின்ற திருவாரூர் வன்மீகநாதர், அங்கே இந்திரனுக்கு அருள் புரிந்திட்ட அந்த சிவாலயம், அதனை சார்ந்து விளங்கும் திருவாரூர் நகரத்தில் இருக்கின்ற மற்றைய சிவாலயங்களையும் முருகப்பெருமான் கண்ணுற்று அருளிய பின் பாலை வனத்திற்கு வந்து சேர்ந்து அருளுகின்றார். தேவர் நாயகரான சிவபெருமான் சம்ஹாரத்தை செய்யும் பொழுது அந்த சம்ஹார யாகத்திற்கு இவ்வுலக வளங்களெல்லாம் ஹோம திரவியங்களாகவும் சகல உயிர்களும் யாக பசுவாகவும் பெருகும் சமுத்திரம் நெய்யாகவும் நிலம் பாத்திரமாகவும் கொண்டு செய்யப்பெறும் சம்ஹார யாகத்திற்கு இந்த பாலை நிலம்தான் ஹோமகுண்டம் என்னும்படியாக அவ்வளவு நெருப்பாக வெப்பமாக அமைந்த பாலை நிலம் அது. ஏழு நாக்குகளையும் இரண்டு தலைகளையும் உடைய அக்னிக்கு ஒரு உலகம் போன்று இருப்பது இந்த பெரிய பாலை நிலம். பேய்த்தேர் என்று அழைக்கப்படக்கூடிய கானல் நீரை அது உண்மையான தண்ணீர் என்று உண்பதற்காக கலைமான், புள்ளிமான், பெண் யானை, ஆண் யானைகள் முதலியன திரிந்து உலவி அலைகின்றன. பாம்புகள் கக்கிய நஞ்சை கூட நீர் தாகத்தால் அங்கு இருக்கின்ற நாய்கள் உண்ணுகின்றன. பூமி தேவியினுடைய உதராக்னி என்னும் நெருப்பாகவும் சூரியனும் செல்வதற்கு கடினமான தன்மையோடும் அந்த பாலைவனம் இருப்பதனால் மூங்கில்கள் சொரிந்த முத்துக்களும் முன்னே தோன்றும் சிவந்த பருக்கை கற்களும் அளவற்ற பாம்புகளின் ரத்தினங்களும் எல்லாம் கூடி பரவியிருக்கும் தன்மை இந்த பாலைவனத்து நெருப்பு சுட்டதால் பூமி தேவியின் மேனி வெடித்துச் சிதறிய பருக்கைகள் உற்றன போன்று இருக்கின்றன.
அங்கு இருக்கின்ற கள்ளி மரங்கள் யாவும் பட்டன. பாலை மரம் தீய்ந்து கரிந்து போனது. முட்செடிகள் பட்டன. குரா மரங்கள் எரிந்து போவன. அகில் மரமல்ல கொள்ளி எனும்படியாக உலர்ந்து காணப்படுகின்றன. எந்தவிதமான நீர்த்தன்மையையும் பெற முடியாததால் மரங்கள் தோன்றினாலும் பட்டு எரிந்து உலர்ந்த நிலையாக காணப்படுகின்றது. இந்த கொடிய பாலை நிலம் வழியாக எமது கடவுள் தன்னுடைய பூத சேனைகளோடு வந்து சேர்ந்தருளவே உடனே அந்த பாலைவனமானது மீண்டும் மேகங்கள் மழை பொழிந்த பின் குளிர்ச்சி மிக்குடன் விளங்கும் பூஞ்சோலை உடைய குறிஞ்சி நிலம் போல ஆனது. அக்னி தேவனினுடைய அரசாட்சியை அங்கே நீக்கி நம்முடைய குமரப்பெருமான் அந்த அரசியலை வருணதேவனுக்கு கொடுத்தது போல பாலைவனத்தின் வெப்பமெல்லாம் போய் எல்லோரும் போற்றி மகிழும்படியான குளிர்ச்சியை கொண்டது அப்பாலை நிலம். பிற சமய மார்க்கங்களில் அறியாமையால் புகுந்துள்ளோர்கள் சிவன் அருள் சேரும் காலத்தில் அவர்களின் அறிவும் ஆற்றலும் குறிகளும் செயல்களும் மாறி நல்ல நிலைமை ஆகின்றது போலவே நெருப்பான தன்மை கொண்ட பாலை நிலமானது வேலேந்திய முருகக் கடவுள் அங்கு வருவதனால் எழுந்தருளியதனால் வாசமுடைய பூஞ்சோலையாக மாறி எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தது. அப்படிப்பட்ட பாலை நிலம் குளிர்ச்சியாக விளங்க பன்னிரண்டு திருத்தோள்களை உடைய அப்பன் அப்பாலைவனத்தின் வழியாக எழுந்தருளிய போது திருப்பரங்குன்றத்தில் அமர்ந்து நிகரற்ற தவம் புரிந்த பராச்சர முனிவர்களின் பிள்ளைகள் ஆறு பேரும் ஞான உணர்வினால் முருகப்பெருமானது எழுந்தருளுவதை கண்டார்கள். திருப்பரங்குன்றத்தில் இருந்த பராச்சர முனிவர்களின் ஆறு பிள்ளைகள் தத்தன், அனந்தன், நந்தி, சதுர்முகன், சக்கரபாணி, மாலி என்ற பெயர் கொண்டவர்கள். இந்த ஆறு பிள்ளைகளும் சிவபெருமான் முன்னர் தங்களுக்கு கொடுத்தருளிய அருளை நினைந்து திருப்பரங்குன்றத்தில் தமது இருப்பிடத்தை விட்டு நீங்கி வடக்கு நோக்கி நடந்து கொண்டு விரைவாகச் செல்கின்றார்கள். முருகப்பெருமானை கண்ணார கண்டு தரிசிக்கும் ஆர்வம் கொண்ட இந்த ஆறு பேரும் தனது தாயை ஓடிச் சென்று அணைகின்ற குஞ்சுகள் போன்று பாலை என்று சொல்லப்படும் நிலத்திலே எழுந்தருளி நேராக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் பூதசேனைகள் சூழ ஆறுமுகப் பெருமானும் இவர்களுக்கு நேரே எழுந்தருளி வந்தார். தமக்கு மிக அருகே எவருக்கும் எட்ட முடியாத குழந்தை வடிவான குமாரப்பெருமான் எழுந்தருளி வரவே ஆறு அருள் பெருகும் திருமுகமும் பன்னிரண்டு இணை பெரிது இல்லாத திருக்கரங்களும் திருக்கையில் ஏந்திய படைகளின் சீரும் முத்துமாலை அணிந்த மார்பும் செவ்வொளி காலும் மேலாகிய பட்டாடை உடுத்த திருவரையும் அழிவில் நின்றும் காப்பாற்றும் துணையான இரு திருப்பாதமும் அப்பாத அருளால் விளையும் துணையினால் கண்டு கொண்டு கைகூப்பி தொழுது தங்கள் கண்கள் மலர்ந்து ஆனந்தமுற்றார்கள் பராச்சர முனிவரின் ஆறு பிள்ளைகளும்.
ஆறு முனி பிள்ளைகளும் முழுவதும் எல்லாம் உணர்ந்த வள்ளலான முருகப்பெருமானின் பூ மலர் அடிகளை வணங்கி தேன் வண்டானது இனிய தேனை புதிய பூவிலே உண்டு ஆர்த்து விளங்கும் தன்மை போல பெருவியப்புடன் அற்புதமாய் விளையும் அப்பனை வணங்கி வாழ்த்தி நின்று, தேவர்கள் தேவனே எம்பால் தேவரீர் திருவருள் செய்வீராக என்று போற்றி நின்றார்கள். அந்த ஆறு முனிவர் குமாரர்களும் இவ்வாறு வணங்கி நின்ற நேரத்திலே உயிர்களுக்கு எல்லாம் ஒன்றாக விளங்கும் உயிராகி உணர்வாகி இருந்து அருள் புரியும் குமாரக்கடவுள் தம்முடைய திருப்பாத முன்பாக தலையான அன்புடன் தாழ்ந்து வணங்கி நின்று கைதொழுது இந்திரன் அங்கே இந்த பராச்சர முனிவர்களின் பிள்ளைகளின் வரலாற்றை முருகப்பெருமானின் திருவருளினால் அங்கு எடுத்துச் சொல்கின்றான். குற்றம் எதுவும் இல்லாத தவ வாழ்வுடைய பராச்சர முனிவரின் பிள்ளைகள் இந்த ஆறு பேரும் குழந்தைகளாக இருந்து விளையாடிக் கொண்டிருக்கும் காலத்திலே நீர் நிறைவுடன் விளங்கிய சரவணப் பொய்கையிலே அவர்கள் நீராடி அந்த நீரை விரைவாக அலைத்தார்கள். உணர்வுகள் ஒருவருக்கு அடங்காது உலைய அவரின் உள் உயிரும் திரியும் தன்மையைப் போல ஒரு இடத்து நிலைத்து நில்லாதபடி சரவணப் பொய்கையில் சப்தமிட்டு ஆரவாரித்து நீந்திக் கொண்டு விளையாடுகின்றார்கள். அப்போது நீர் அலைகள் தோன்றி அலைத்தலை அடைந்த நேரத்து அங்கு பொய்கையில் இருந்த மீன்கள் யாவும் தலை தலையாக ஓடி திரியவே இந்த பிள்ளைகள் அதனை கண்டார்கள். இந்த ஆறு பிள்ளைகளும் அந்த மீன்களை கண்டு கொண்டு அந்த மீன்களை பிடித்து கரையிலே போட்டு விளையாடி மகிழ்கின்ற அந்த நேரத்தில் சூரியன் உச்சியில் தோன்றும் வேளையான மத்தியான நேரத்தில் செய்யப்பட வேண்டிய கடன்களை செய்து முடிக்குமாறு நினைத்து இவர்களது தந்தையான தவ விரதம் கொண்ட பராச்சர முனிவர் அங்கு வருகின்றார். வளம் நிறைந்து கொண்ட மேலான தெய்வத்தன்மை உடைய சரவணப் பொய்கையிடத்து மத்தியான கடன் செய்யும்படி வந்த பராச்சர முனிவர் தனது பிள்ளைகளான இவர்கள் மேற்கொண்ட கீழ்த்தரமான மீன் பிடிக்கும் செயலை பார்த்து நீக்க முடியாத கோபம் கொண்டு பிள்ளைகளை நோக்கி, பிள்ளைகளே, நீங்கள் எல்லோரும் இங்கு துள்ளுறுகின்ற மீனாகி இப்பொய்கையிலேயே உலாவுவீர்களாக என்று சாபமிட்டார் பராச்சர முனிவர். அந்த சாபத்தை சொல்வதற்கு முன்பாகவே இந்த ஆறு பிள்ளைகளும் தங்களது ஊழ்வினையின் பயனாக மீன் உருவாகி பயந்து தந்தையை பார்த்து சொன்னார்கள், என்றைக்கு எங்களுக்கு இந்த பழி நீங்கும் அதை சொல்வீர்களாக என்று கேட்க, அருள் முனிவரான பராசர முனிவர் சொல்கின்றார், இந்த பொய்கையிலே இனி வரும் காலத்தில் பன்னிரண்டு தோள்களை கொண்ட பகவான் முருகன் தந்தை சிவபெருமான் அருளால் இப்பொய்கையில் இருக்க, அவரை எடுக்கும் பொழுது உமையம்மையாரின் உண்மை வடிவான ஸ்தனங்கள் பால் சொரிய, அந்த தித்திப்பாகிய பால் வெள்ளமாக பெருகி வந்து இந்த பொய்கையில் கலக்க, அதனை நீங்கள் உண்கின்ற நேரத்தில் பழைய வடிவு பெறுவீர்கள் என்று பராசர முனிவர் சொன்னார் என்று இவைகளை பராசர முனிவர் கூறிவிட்டு மத்தியான வேளையில் தான் செய்யும் கதிகளை முடித்துவிட்டு செல்கின்றார். அதன்பின் மீன் வடிவம் கொண்ட இவர்கள் ஆறு பேரும் அன்று முதல் அளவுபடாத காலம் அலமந்து திரியும் உணர்வு கொண்டு மங்களம் நிரம்பிய சரவணப் பொய்கை என்னும் மாட்சிமை கொண்ட பெருந்தடாகத்தில் மீனாக இருந்தார்கள். அயனே, முருகப்பெருமானே, தாங்கள் அந்த சரவணப் பொய்கையில் சேர்ந்து அமர்ந்திருக்க அம்மையார் அன்பு மிகுதியால் தேவரீர் கொண்ட ஆறு திருவுருவங்களையும் விரைவாக எடுக்க அம்மையின் ஸ்தனங்களிலிருந்து வழிந்த இனிய பால் தூயதான கடல் போல பெருகி தீர்த்தமாகி சரவணப் பொய்கையில் கலக்க, அதனை இவர்கள் தாங்களும் நீரோடு கலந்த அந்த பாலை உண்டு தங்கள் பழியால் விளைந்த மீன் வடிவம் நீங்கப்பட்டு பழமையான தங்களது அழகிய வடிவத்தை பெற்றார்கள். பராசர முனிவர்களின் இந்த ஆறு புதல்வர்களும் பழைய உருவத்தை அடைந்த இவர்கள் தூய இளம்பிறை அணிந்த சடைவுடைய சிவபெருமானின் அருளினாலே திருப்பரங்குன்றத்தை சேர்ந்து எல்லையற்ற தவவிரதம் பூண்டு அங்கே இருந்தார்கள். தேவரீர் இந்த இடத்திற்கு எழுந்தருளுவதை அவர்கள் உணர்ந்து இங்கு வந்திருக்கின்றார்கள். இந்த ஆறு பிள்ளைகள், பராசர முனிவரின் ஆறு பிள்ளைகளும் என்று இந்திரன் சொல்கின்றான். தம் பிள்ளை சொல்கின்ற வார்த்தையை தந்தை தாய் கேட்பது போல இந்திரனுடைய அந்த வார்த்தைகளை சர்வஜரான எம்பிரான் முருகப்பெருமான் கேட்டருளி அருள் புரிந்து பராசர முனிவருடைய பிள்ளைகளை நோக்கி, கோபம் முதல் குற்றம் நீங்கிய குண மேன்மை உடைய நீங்கள் எம்மோடு வருவீர்களாக என்று அருள் புரிந்தார் எல்லாவற்றையும் உணர்ந்த எமது ஈசன். பராசர முனிவனுடைய பிள்ளைகள் எம்பெருமான் அருள் செய்த வண்ணம் கேட்டு செவ்விய ஒளியுடைய திருமேனியுடன் தோன்றும் பன்னிரு புயத்து பகவானின் பாதார விந்தங்களை புகலிடமாக அடைந்தோம் என்று எல்லோரும் அறியும்படியாக சொல்லி எம்பிரானை வணங்கியவாறு உடன் செல்ல பாலை நிலத்தை கடந்து அப்பால் சென்றருளினார் முருகப்பெருமான். சுரம் புகு படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து உற்பத்தி காண்டத்தின் இருபத்து ஆறாவது மற்றும் நிறைவு படலமான திருச்செந்திப் படலம், அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.